Hello friends, welcome to Beginner TNPSC. So இன்றைக்கி இந்த கிளாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முதுமொழி காஞ்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ஏலாதியை பற்றி போட்டிருந்திருப்போம். இது வந்து தமிழோட செகண்ட் கிளாஸ். ஸோ இது வந்துட்டு எதில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 7th ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஓல்டு புக்கோட Term 1ஓடதில் கவர் ஆகுது. ஸோ இதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் do subscribe. And எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, so இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ என்னோடய டார்கெட் பார்த்தீங்கன்னா 5 மந்த்ஸுக்குள்ளே வந்துட்டு ஜிகே டாபிக் கவர் பண்ணுறதா. ஸோ எக்கனாமிக் கிளாஸஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி இத்தனை டாபிக்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ டூ வாட்ச் it. அப்புறம் கண்டினியூஸாக வீடியோஸும் இருக்க போகுது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதுமொழிக்காஞ்சி சிறந்த 10. ஸோ முதுமொழி காஞ்சியினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். ஓகே, ஃபஸ்ட்டு ஆசிரியர் குறிப்பு, அப்புறம் நூற்குறிப்பு பார்த்துட்டு அப்புறம் தென் பாடலுக்குள்ளே வந்துட்டு நம்ம போகலாம். ஸோ ஆசிரியர் குறிப்பு, பெயர் வந்து மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கூடலூர். சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரையாசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். ஸோ இவரோட பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நச்சினார்க்கினியர் அப்படிங்கிறவர் முதலான பெரும் நல்லாசிரியர்கள் எல்லாத்தையுமே வந்து இவரோட பாடல்கள் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. ஓகே, இவரோட காலம் பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். ஸ்பெசிஃபிக்காக சொல்ல, பட் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். நூற்குறிப்பு, முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. ஸோ காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா முதுமொழிக்காஞ்சி. ஸோ முதுமொழிக்காஞ்சி அப்படிங்கும்போது காஞ்சி திணை நம்மளுக்கு ஞாபகம் வரணும். ஓகே, நெக்ஸ்ட் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயல்புகிறது. ஸோ உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா முதுமொழிக்காஞ்சி. ஓகே, இந்நூல் அற உரை கோவை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். ஸோ அற உரை கோவை, அற உரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. இதில் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஸோ திருக்குறளில் பார்த்தீங்கன்னா 133 அதிகாரங்கிற மாதிரி நம்மளோட முதுமொழி காஞ்சியில் பார்த்தீங்கன்னா 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செய்யுள்கள் உள்ளன. ஸோ ஒரு ஒரு அதிகாரத்துலையும் பார்த்தீங்கன்னா 10 செய்யுள்கள் இருக்கிற, அப்போ 10 × 10 போட்டிங்கன்னா 100 பாடல்கள். ஸோ 100 பாடல்களால் ஆனது தான் வந்துட்டு முதுமொழிக்காஞ்சி. ஸோ நூல் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழிக்காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா திருக்குறள் வந்துட்டு அறம் பொருள் இன்பம் அதெல்லாமே பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது நம்மளோட முதுமொழி காஞ்சியும் அறம் பொருள் இன்பம் அடைவதற்கான ஒரு சிறந்த அறிவுரைகளை வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுது, கற்போரோட குற்றங்கள் எல்லாத்தையும் நீக்கி. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஒரு சிம்பிளான பயன். மதுரை கூடலூர் கிழார்னா பார்த்தீங்கன்னா ஒரு கூடலூரில் பிறந்திருக்காரு, சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். அப்புறம் வந்து நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்களால் பாராட்டு பெற்றவர். நெக்ஸ்ட் முதுமொழி காஞ்சியோட நூற்குறிப்பு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து காஞ்சி திணையில் இருக்குது. 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. 10 அதிகாரங்கள், ஒரு ஒரு அதிகாரத்திலும் 10 பாடல் கொண்டதாக உள்ளது. ஸோ மொத்தம் 100 பாடல்கள் வந்து முதுமொழி காஞ்சியில் இருக்குது. அதோட நூற்பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குற்றங்களை, கற்போரோட குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பம் எல்லாத்தையும் நான் அறிவுரையாக வந்து நம்மளுக்கு அறவுரையாக கூறுகிறது. ஓகே, இவ்வளோதான். நெக்ஸ்ட்டு முதுமொழி காஞ்சியோட பாடல் பார்க்கலாம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணுஞ் சிறந்தன்று குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முப்பெருங்காலில் பின் சிறுகாமை சிறந்தன்று. இது வந்து ஸோ இது வந்து ஒரு ஒரு பாடலும் 10 அதிகாரங்கள், சாரி 10 அறக்கருத்துக்களை வந்து நம்மளுக்கு கூறுகிறது. ஓகே, ஸோ மதுரை கூடலூர் கிழார் தான் எழுதியது. இந்த க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது எதுக்கு, அன்லைன் பண்ணியிருக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து சொற்பொருள் கொடுத்துருப்பாங்க. அந்த சொற்பொருளெல்லாம் வந்து நான் இங்கே அன்லைன் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ that நம்ம சொற்பொருள் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணும்போது அந்த வேர்ட்ஸுக்கு மட்டும் பார்த்தா போதும். அதனால நான் இது க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ஆறுகளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைந்த ஓசையுடைய கடல். ஸோ நிறைந்த ஓசையுடைய கடல் உலகத்து மக்கட்கெல்லாம், அந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஸோ கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கடல் சூழ்ந்த உலகத்தில் மக்களுக்கு வந்து கற்றலை விட ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். என்ன சொல்லியிருக்காங்க இங்கே? காதல்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா அன்பு, விருப்பம், அதை வந்து சொல்லியிருக்காங்க.
சிறந்தன்று, அதை விட சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணஞ்சப்படுதல். கண்ணஞ்சப்படுதல் அப்படின்னா ஸோ பிறருக்கு வந்து அன்பு காட்டுறதை விட அவங்க போற்றும்படி அந்த செயலில் வந்துட்டு அவங்களுக்கு செய்கிற செயலில் வந்துட்டு அந்த அன்பை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். நெக்ஸ்ட்டு மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. ஸோ எவ்வளோ பெரிய எவ்வளோ நூல்கள் படிச்சிருந்தாலும் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிற இது இருக்கணும், அதுதான் மேதைக்கு வந்து அழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமை மேன்மையானது. வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. ஸோ வன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன போட்டிருக்காங்க? ஈகை, கொடை. ஸோ கொடையை விட மிக சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்மை உடையவராக இருத்தல். ஓகே, ஸோ வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. ஸோ நம்ம வந்து யங் ஏஜில் இருக்கும்போது வந்துட்டு நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இங்கே மெய் பிணி அப்படின்னா மெயின் பார்த்தீங்கன்னா உடம்பு, நெக்ஸ்ட்டு பிணின்னு பார்த்தீங்கன்னா நோய். ஸோ உடம்புல எந்த ஒரு நோயும் இல்லாமல் இளமை காலத்தில் வாழ்கிறது தான், இளமை காலத்தை காட்டிலும் உடம்புல வந்து நோய் இல்லாமல் வாழ்கிறது தான் சிறந்தது. ஓகே, இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. நெக்ஸ்ட்டு நலனுடைமையினும் நாணச் சிறந்தன்று. நலனுடைமையினும் நாணச் சிறந்தன்று அப்படின்னா அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. ஸோ நலனுடைமையினும் நாணுச் சிறந்தன்று. நாணம் அப்படின்னு என்னது? செய்யக்கூடாததை செய்ய அச்சப்படுதல். ஸோ அதான் வந்துட்டு நாணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஸோ நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. ஸோ குல பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை கற்க விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. ஸோ நம்ம என்னதான் நூல் படிக்கிறோம் அப்படின்னாலும் அதை படித்து அறிஞ்ச பெரியவங்களை வந்துட்டு நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று.
செற்றார்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பகைவர் வந்துட்டு வருவாங்க. ஸோ என்ன இங்கே சொல்கிறாங்க அப்படின்னா, பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. தற்செய்கை சிறந்தன்றுனா நன்மை செய்தல் சிறந்தது. ஸோ செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. முப்பெரு காலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முப்பெரு காலினா மூன்று காலத்திற்கு பெருகிய செல்வத்தை, ஸோ நம்ம வந்து செல்வத்தை சேர்த்து வைக்கலனாலும் பரவாயில்ல, ஸோ அதை வந்து குறையாம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முப்பெரு காலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முக்காலத்துக்கு பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தன்று. ஓகே, ஸோ இந்த 10 கருத்துக்களை தான் வந்துட்டு எதில் கூறியிருக்காங்க அப்படின்னா, சிறந்தன கூறப்படும் 10 பொருட்களை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த 10 அப்படிங்கிறதுலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ முதுமொழிக்காஞ்சி சிறந்த 10 யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். மறுபடியும் ஒரு தடவை பாடலை வந்து வாய்விட்டு சொல்லுங்கள், அப்படின்னா தான் வந்துட்டு மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று, குலனுடைமையின் கற்புச் சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரைச் செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெரு காலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. ஓகே, இங்கே ஒரு சின்ன க்ளூ வேர்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிறந்தன்று சிறந்தன்றுன்னு லாஸ்ட்டில் முடியும். ஸோ அந்த மாதிரி முடிஞ்சிச்சு அப்படின்னாலே நம்மளோட முதுமொழிக்காஞ்சி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இது இன்னொரு நேம் என்ன சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா அறவுரை கோவை, மறக்கக்கூடாது. ஓகே, ஸோ இவ்வளோ தான் முதுமொழிக்காஞ்சி இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏலாதி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு திரிகடுகம் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறாங்க அப்படின்னாலும் ஷேர் பண்ணுங்கள். 5 மந்த்ஸுக்குள்ளே ஜிகே டாபிக்ஸும் கவர் பண்ண போகிறோம். இப்போதைக்கு வந்து நான் 10th books ஃபுல்லாகவுமே INM plus polity cover பண்ணியிருந்திருப்பேன். எக்கனாமிக் கிளாஸஸ் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஒன் லெசன் கம்ப்ளீட் பண்ணியிருந்திருப்பேன். இன்னும் மித்த லெசன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் 11th 12th books போக போகிறோம். ஸோ அதில் தான் மோஸ்ட் ஆஃப் the questions வந்து வருது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டீப்பான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனும் 11th 12th தான் நிறையா கான்செப்ட்ஸோடு இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சைட் பை சைடு வந்துட்டு 6th to 9th இருக்கிற புக்கையும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அதனால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு நிறையா வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு ஏதாவது சஜஷன் ஆர் நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல்ஸ் வேணும் ஆர் சம்திங் எல்ஸ் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Okay, and thanks for வாட்சிங் the video. Thank you.